ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் புதுசாக யூடியூப் சேனல் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனல் பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோஸ் வந்துட்டு இந்த சேனலில் நான் ரெகுலராக போடுறேன். இப்போ வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு எப்படி அமௌண்ட் உண்டியலில் சேவ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்துட்டு எப்படின்னா, இப்போ நம்ம இப்போ ஒரு ரூபா அப்படி சேவ் பண்ணுறது வந்துட்டு பின்னாடி அது ஒரு வருஷம் அப்படிங்கும்போது போகும்போது பார்த்தோம்னா அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அப்போ நமக்கு இருக்கிற சந்தோஷமே வேறு லெவலில் இருக்கும், பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஒரு ரூபா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சின்ன அமௌண்ட்டு தான். ஆனால் அதை வந்துட்டு நம்ம எவ்வளோ பெருசாக அதை நம்ம ஒரு வருஷம் அப்படி கழித்து அந்த அமௌண்ட்டை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும், நம்ம இப்படி அமௌண்ட்டை நம்ம கொடுத்தோம்னா நம்ம இப்படி சேவ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லிக் கொடுக்கணும். எனக்கு வந்துட்டு 2 பாப்பா இருக்காங்க. அவங்களுக்காக உண்டியல் இந்த வாங்கின உண்டியல் தான் இந்த உண்டியல். இந்த உண்டியலில் வந்துட்டு காயின்ஸ்லாம் போட்டிருக்கோம். அந்த 2 உண்டியலில் 2 பாப்பா இருக்காங்க. இதில் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு, இதுலேயும் ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு. இப்போ இது வந்துட்டு நோட்டு உண்டியல். இந்த உண்டியலும் இந்த உண்டியலும் நோட்டு உண்டியல் அவங்களோடது தான், 2 பேரோடது. இப்போ இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு நிமிஷம் பாருங்கள். இது நாங்கள் ஒரு கொஞ்ச நாளாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். சரி, இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி நான் இதை எதுவும் செலவுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கலை. உங்களுக்கு நம்ம இந்த வீடியோஸை காமிச்சோம்னா ஒவ்வொருத்தவங்க இதை பார்த்து நம்மளும் சேவ் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்கள்ல, ஒரு மோட்டிவேஷன் வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இந்த அமௌண்ட்டு உண்டியல் நிறைஞ்ச உடனேயுமே இந்த அமௌண்ட்டை எடுத்து நான் என்ன செலவு பண்ணுறேன், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி வீடியோஸும் நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். இதை வந்துட்டு ஒரு கொஞ்ச நாளாக தான் நான் சேவ் பண்ண அமௌண்ட் இதெல்லாம். நம்ம கிடைக்கிற அமௌண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு தான். நம்ம ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். கம்மியான சம்பளத்தில் நம்ம எவ்வளோ எப்படி மீதி பண்ணுறோம், அந்த அமௌண்ட்டை நம்ம என்ன செலவு பண்ணுறோம். நம்ம வந்துட்டு 2 பொட்டை பிள்ளைங்க வச்சுருக்கோம். அந்த குழந்தைகளுக்காக நம்ம எப்படி என்னென்ன சேவ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் சேர்த்து வைக்கிறது தான். இதெல்லாம் அவ்வளவும் நம்ம குழந்தைங்க கையில் கொடுத்து சேவ் பண்ணுறது தான். நாங்கள் பாப்பாங்க கிட்டே கொடுத்து போட வைக்கிற அமௌண்ட்டு தான் இதெல்லாம். இப்படி நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா பின்னாடி அது வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. நாளைக்கு வந்துட்டு ஏதாவது நம்ம ஒரு செலவுக்கு இல்லை அப்படிங்கும் போது ஒரு 10 ரூபா போய் நம்ம யாருக்கிட்டேயும் கேட்க வேண்டாம். நம்மளோட அமௌண்ட்டே நமக்கு போதும். யார்கிட்டையும் போய் நம்ம கையேந்தி நிற்க தேவையில்லை.
இதுக்காக தான் நம்ம இது வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இதே மாதிரி உண்டியல் வாங்கி சேவ் பண்ணி வைங்க. இப்போ நான் ஒரு உண்டியல் வந்துட்டு இதில் லாக் இருக்கிறதுனால இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இந்த உண்டியல் வந்துட்டு இன்னும் ஃபுல்லாகலை. இது ஆனதுக்கப்புறம் சேம் இதே மாதிரி நான் இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இந்த ரெண்டு உண்டியல் உள்ள அமௌண்ட்டை நான் என்ன பண்ணுறேன், அதே மாதிரி இந்த சின்ன உண்டியலில் சில்லற காயின்ஸ்லாம் இருக்குது, அந்த உண்டியலில் நம்ம என்ன பண்ணுறோம், இதில் நான் ஃபில் ஆனனால நாங்கள் மறுபடியும் இப்போ இதில் போட்டுட்ருக்கோம். இதெல்லாம் நம்ம என்ன சேவ் பண்ணுறோம், இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தயவு செஞ்சு யாருமே ஒரு ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அசால்ட்டாக வைக்காமல், நம்ம இப்போ ஒரு கடைக்கே போயிட்டு வந்தாலும் ஒரு ரூபா பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம சேவ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம கற்றுக்கணும். ஒரு ரூபா இன்றைக்கி நம்ம போட்டால் தான் அது கொஞ்சம் பெருசாக வரும். இப்போ வந்துட்டு எப்படின்னா, இப்போ ஒரு 10 ரூபா நம்ம இப்போ பாருங்கள், நம்ம ஒருத்தவங்க கிட்டே போய் ஒரு 10 ரூபா கடன் வாங்கிடலாம். ஒரு 10 ரூபா கொடுங்க, ஒரு 100 ரூபா வேணும், நான் தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு போய் கேட்கலாம். ஒரு ரூபா கொடுங்கன்னு கேட்க முடியுமா? கேட்டால் அதை நம்ம ஒரு மாதிரி நமக்கே அது கேட்கறதுக்கும் ஒரு அசிங்கமாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு ரூபா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சின்ன விஷயமே கிடையாது. அதுதான் அந்த ஒரு ரூபாய்க்கு தான் மதிப்பு ஜாஸ்தி. அந்த ஒரு ரூபாவை நம்ம சேர்த்து வைக்கிறது தான் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக வரும். தயவு செஞ்சு ப்ளீஸ் எல்லாருமே அமௌண்ட்டை வந்துட்டு சேவ் பண்ணி வைங்க. இப்போ சேவ் பண்ணி வச்சோம்னா பின்னாடி நல்லா இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மோட்டிவேஷனான வீடியோஸ் வந்துட்டு இந்த சேனலில் வந்துட்டு வரும்.